இன்றைய மன்னா. தேவன் உங்கள் பெயரை மாற்றுகிறார். வேத வசனங்கள். ஆதியாகமம் பதினேழு ஐந்து. இனி உன் பேர் ஆபிராம் எண்ணப்படாமல், நான் உன்னை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்தினபடியால் உன் பேர் ஆபிரகாம் எண்ணப்படும். ஒன்று கொரிந்தியர் நான்கு பதினைந்து. ஏனெனில் கிறிஸ்துவில் உங்களுக்கு பத்தாயிரம் வழிகாட்டிகள் இருந்தாலும் தகப்பன்மார்கள் அநேகர் இல்லையே. ஏனெனில் கிறிஸ்து இயேசுவில் சுவிசேஷத்தின் மூலம் நான் உங்களை பெற்றெடுத்திருக்கிறேன். ஊழியத்தின் வார்த்தைகள். ஆபிராம் என்றால் ஓர் உயர்ந்த தந்தை என்று பொருள். ஆபிரகாம் என்றால் ஒரு பெருந்திரள் கூட்டத்தின் தந்தை என்று பொருள். ஆபிரகாம் ஒரு உயர்ந்த தந்தையாக இருந்தாலும் அவர் ஒரு பெருந்திரள் கூட்டத்தின் பல தேசங்களின் தந்தையோ அல்ல. ஆனால் ஆதியாகமம் பதினேழு ஐந்து இல் அவரது பெயர் ஒரு உயர்ந்த தந்தையிலிருந்து ஒரு பெருந்திரள் கூட்டத்தின் தந்தையாக மாற்றப்பட்டது. ஒருவரின் பெயரின் நிஜம் அந்த நபராக இருப்பதால் ஆபிரகாமின் பெயர் மாறுவது அவரது நபர் மாற்றப்படுவதை குறிக்கிறது. அவரது அசல் பெயர் அவர் ஒரு உயர்ந்த தந்தை என்பதை குறிக்கிறது. இப்போது அவர் ஒரு பெருந்திரள் கூட்டத்தின் தந்தையாக இருப்பார் என்பதை குறிக்க தேவன் அவரது பெயரை மாற்றினார். தேவனின் நித்திய நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு தேவைப்படுவது ஒரு உயர்த்தப்பட்ட தனிநபர் அல்ல, மாறாக ஒரு பெருக்கமடைந்த நபர், அவரது நோக்கத்தை நிறைவேற்ற ஏராளமான மக்களை கொண்ட ஒரு நபர். இதற்காக அவருக்கு ஒரு உற்பத்தி செய்யும் தந்தை தேவை. பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் உயர்ந்த ஆவிக்குரிய ஒரு நபராக இருக்க விரும்புகிறார்கள். இந்த வகையான ஆவிக்குரியவராக அவர்கள் எவ்வளவு அதிகமாக தேடுகிறார்களோ அவ்வளவு அதிகமாக அவர்கள் மலடாகவும் தனித்துவமாகவும் மாறி எந்த வித்தையும் உற்பத்தி செய்யாதவர்களாகிறார்கள். ஆனால் ஆவிக்குரியதை தேடுவதில் உயர்த்தப்படாமல் வித்தை உற்பத்தி செய்வதில் நாம் பெருக்கமடைய வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இதற்காக நமக்கு பெயர் மாற்றம், நம் நபர் மாற்றம் தேவை. உயர்ந்த தந்தை ஒரு பெருந்திரள் கூட்டத்தின் தந்தையாக மாற்றப்பட வேண்டும். உயர்ந்த ஆவிக்குரியதை தேடும் நபர் திரளான மக்களை உற்பத்தி செய்யும் நபராக மாற்றப்பட வேண்டும். இதற்கு ஆவிக்குரியதை தேடும் சுயத்தின் முடிவுகட்டப்படுதல் தேவைப்படுகிறது. தேவனின் நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக நாம் ஒரு உயர்த்தப்பட்ட நபராக இல்லாமல் பெருகிய நபராக இருக்கக்கூடிய வகையில் இந்த வகையான சுயம் கூட முடிவுகட்டப்பட வேண்டும். நாளை தொடரும். ஆமென்.